இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கடைகள் அந்த மாதிரி Paytm Box இருக்கும்ல, இதை டூ இன் ஒன்னாக மாற்ற போகிறோங்க. அதாவது பணம் போட்டால் சவுண்டும் வரும், அது போக நம்ம Bluetooth ஸ்பீக்கராகவும் மாற்றி பாட்டு வந்து கேட்டுக்கலாங்க. இதை எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பேட்டரியை வந்து இந்த மாதிரி கலட்டி எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பின்னாடி ரெண்டு ஸ்க்ரூ தந்திருப்பாங்க, அதையும் கலட்டிட்டு அதை வந்து நெம்பி விட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி வந்துருங்க. அதை அப்படியே வந்து மெதுவாக வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வந்து அந்த பேட்டரியை வந்து அந்த போர்டோட சேர்த்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அது போக ஸ்பீக்கரை வந்து தனியாக இன்னொரு போர்டில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து தனியாக தனியாக வந்து எடுக்கணும். அப்போனா தான் வந்து ஒவ்வொன்றையாக வந்து சால்ட்ரிங் வந்து பண்ண முடியும். அதுக்கடுத்து அந்த ஸ்க்ரூவோட எடுத்துகிட்டு இந்த போர்டை வந்து தனியாக வந்து எடுத்துட்டேங்க. அந்த ஸ்பீக்கருக்கு வந்து அந்த பின்னு தந்திருக்காங்களா, அதுக்கு பக்கத்துலேயே வந்து ரெண்டு பின்னும் இருக்குது. அது போக இதை Bluetooth ஸ்பீக்கராக மாற்றுறதுக்கு பேம் போர்டு ஒன்று தேவைப்படும். அதுக்கடுத்து Bluetooth audio receiver ஒன்று தேவைப்படுங்க. இதை எல்லாத்தையும் இந்த மாதிரி கனெக்ஷன் வந்து பண்ணியாச்சு. இதில் வந்து அந்த ஸ்பீக்கருக்கு வந்து கீழே வந்து கனெக்ஷன் வந்து பண்ணியாச்சு. அது போக அதில் வந்து லெஃப்ட்டு ரைட்டு கிரவுண்டு இருக்கும். அதை வந்து அப்படியே வந்து எல் அவுட்டு கிரவுண்டு ஆர் அவுட்டோட சேர்த்து கனெக்ட் பண்ணிவிட்டு தனியாக வந்து பவர் கனெக்ஷனுக்கு வந்து த்ரீ பாயிண்ட் செவன் வோல்ட் பேட்டரியில் கனெக்ட் பண்ணுறதுக்கு தனியாக எடுத்தாச்சுங்க. இது அப்படியே போர்டோட சால்ட்ரிங் வந்து பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. இதுக்கு அடுத்து இதை வந்து எப்படி கனெக்ஷன் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அது வந்து பின்னுக்கு கீழே கனெக்ஷன் வந்து பண்ணனால அந்த ஸ்பீக்கரை சேர்த்து ஈஸியாக வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கடுத்து பேட்டரியை போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். வந்து கரெக்டாக Bluetooth வந்து கரெக்டாக வந்து ஒர்க் ஆகுதுங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து மாட்டி வந்து விட்டுக்கிறேங்க. இப்போ ஏதாவது சாங் வந்து போட்டு பார்க்கலாங்க, எந்த மாதிரி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு இதை வந்து கனெக்ஷன் வந்து பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கடுத்து நம்ம ஃபோன்லேருந்து ப்ளூடூத்தை வந்து இதோட சேர்த்து கனெக்ட் பண்ணுறேன். கனெக்ட் பண்ணனையுமே பேர் வந்து கொடுத்தனையும் கரெக்டாக வந்து கனெக்ட் ஆயிடுச்சுங்க. இது ஒரு என்சிஎஸ் சாங் வந்து போட்டு பார்க்கலாம் எப்படி கேட்குதுன்னு.
அந்த காலம் அது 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 வசந்தன் கோ காலம்.
சவுண்டு தான் சும்மா தாறுமாறாக கேட்டுச்சுங்க. இதில் ஒரு சின்ன ப்ராப்ளமாக இருந்துச்சு. அதாவது பேடிஎம்மில் சவுண்டு வந்து கேட்காம இருந்துச்சு. அதுக்காக வந்து இந்த மாதிரி பேட்டரியோட வரதில் ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் அந்த மாதிரி வச்சு விட்டுட்டேன். இப்போ ஆஃப் பண்ணுறோம் அப்படின்னா பேடிஎம்மாக வந்து ஒர்க் பண்ணுறது கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா பாருங்கள், பேடிஎம் கரெக்டாக வந்து வருது. அதுக்கடுத்து ஒரு அமௌண்ட்டை வந்து பே பண்ணி செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பே பண்ணியும் செக் பண்ணி பார்த்தேன். அது வந்து கரெக்டாக வந்து சவுண்டு வந்து வருதுங்க. ஸோ இந்த மாதிரி டூ இன் ஒன்னாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு சின்னதாக வந்து அப்டேட் வந்து பண்ணது மூலமாக நம்மளுக்கு ஒரு ஸ்பீக்கராகவும் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குங்க.
Received Paytm payment of ten rupees.
இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரே ஒரு லைக் வந்து பண்ணுங்கள்.